கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 127ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். அவைகளால் தன் அம்பார தூணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் நாணம் அடையாமல் ஒளிமுக வாசலில் சத்துருக்களோடே பேசுவார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அம்பார தூணியை நிரப்பின புருஷனை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அம்பார தூணி என்றால் என்ன என்பதை பற்றியும், அப்படி நிரப்பும் போது தான் நாம் நம் சத்துருக்களுக்கு முன்பாக வெட்கப்படாமல் இருப்போம் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை ஆங்கில மொழியாக்கம் ஒன்றில் இப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது, எந்த ஒரு மனிதன் அதிக அம்புகளை வைத்திருக்கிறானோ அவன் சந்தோஷம் உள்ளவனாயிருப்பான், அவன் மிகுந்த ஆனந்தமுடையவனாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவன் எப்பேற்பட்ட சத்ருவை சந்தித்தாலும் கூட அவனை மேற்கொள்ள முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அம்பார தூணி வைத்திருப்பது அல்ல காரியம், அவற்றுள் எத்தனை அம்புகளை வைத்திருக்கிறோம் என்பதுதான் காரியம். ஏனென்றால் அம்பார தூணி காலியாய் இருந்ததென்று சொன்னால், எந்த ஒரு மனிதன் காலியான அம்பார தூணியை வைத்திருக்கிறானோ அதற்கு எதிராக சத்துருக்கள் வரும்போது அவனுக்கு போரிடுவதற்கு அந்த அம்பு கூட இல்லாத பட்சத்தில் அவன் தோற்று போகிறவனாயிருப்பான். ஆனால் எந்த ஒரு மனிதன் தன் அம்பார தூணியை முழுவதுமாய் அம்புகளால் நிறைத்திருக்கிறானோ அந்த மனிதன் எத்தனை சத்துருக்கள் வந்தாலும் எடுத்து வில்லை தொடுத்து அம்புகளை எய்வதற்கு அதை ஏதுவாயிருக்கும். அவன் தன்னையும் காத்து கொள்வான். அது மாத்திரமல்ல, சத்ருவையும் மேற்கொள்ள அவன் போதுமானவனாயிருப்பான். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய அம்பார தூணியை அம்பினால் நிரப்பி வைத்திருக்கிறானோ அவன் ஒருபோதும் வெட்கப்படுவதே இல்லை, அவமானம் அடைவதே இல்லை, சத்துருக்களுக்கு முன்பாக அவன் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சரீரங்களை ஒரு மண் பாண்டங்களாய் கொடுத்திருக்கிறார். அவற்றில் அவருடைய அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அந்த அபிஷேகத்தில் நீங்கள் நிரம்பி இருக்கிறவர்களாய் காணப்படுவீர்கள் என்று சொன்னால் ஒருபோதும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை, ஒரு நாளும் நீங்கள் தலைகுனிவு அடைவதே இல்லை. எத்தனை சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எந்த இடத்தில் என்ன பேச வேண்டும் என்று அவர் உங்களுக்கு போதிப்பார், எப்படி நடக்க வேண்டும் என்று அவர் உங்களுக்கு போதிப்பார். ஆகவே இந்த நாளில் அம்பார தூணியாய் இருக்கிற உங்களுடைய சரீரம் இன்றைக்கு காலியா இருக்கிறதா அல்லது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் நிறைந்திருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். நீங்கள் நிரம்பி இருப்பீர்கள் என்று சொன்னால் நாணம் அடைய மாட்டீர்கள். சத்துருக்களுக்கு முன்பாக தைரியமாய் நிற்பீர்கள். ஆகவே இன்றைக்கே அவருடைய அபிஷேகத்தில் நிறைந்து விடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.